அனைவருக்கும் வணக்கம். Online Astro Trichy TV, எளிமை யதார்த்தம் கலந்த ஜோதிடம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் ரவிச்சந்திரன், திருச்சி மேட்டுப்பாளையத்திலிருந்து. இன்னைக்கு ராகு கேது பெயர்ச்சி பலன்களுடைய இறுதி பாகமான கடகம், விருச்சிகம், மீனம் இந்த மூணு ராசிகளை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். என்ன சார் நீங்களும் மீன ராசியை கடைசியாகவே கொண்டு வந்து போட்டீங்க அப்படின்னு நீங்கள் கேட்குறது நல்லாவே தெரியுது. அது என்னமோ தெரியலைங்க. முதல் பகுதிக்கு ரிஷபம், கன்னி, மகரத்தை எடுத்து பகுதி ஒன்றா போட்டோம். ரெண்டாம் பகுதிக்கு வந்து பார்த்திங்கன்னா மிதுனம், துலாம், கும்பம் எடுத்து போட்டோம். மூன்றாம் பகுதிக்கு வந்து பார்த்திங்கன்னா மேசம், சிம்மம், தனுசு எடுத்து போட்டோம். இப்போ நாலாம் பகுதி கடகம், விருச்சிகம், மீனம் எடுத்து போடலாம். சரி, ராகுகேது பெயர்ச்சியானது 18/5/2025 அன்னைக்கு ராத்திரி 7:35 பயிற்சி அடைகிறார். ராகு வந்து மீனத்திலிருந்து கும்பத்துக்கும், கேது வந்து கன்னியிலிருந்து சிம்மத்துக்கும் வர்றார். சரி வாங்க, இந்த ராகுகேது பயிற்சி இந்த மூணு ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க வேண்டியது வந்து பார்த்திங்கன்னா கடகராசி. கடகராசிக்கு இது வரைக்கும் மூணாம் இடத்தில் இருந்த கேது ஓரளவுக்கு நல்ல பலனை கொடுத்துருப்பார். இப்போ அவர் ரெண்டாம் இடத்துக்கு வராரு. இது அந்தளவு உகந்த இடமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்தளவு உகந்த இடம் இல்லை. அதே நேரத்தில் ரெண்டாம் இடத்துக்கு வர இருக்கக்கூடிய கேது வந்து குடும்ப உறவுகளில் வந்து கசப்பு தருவார், தாமதித்து வரும் தனவரவு வந்து தருவார், உறவுகள் மேலே வெறுப்பும் கோபமும் உண்டாகும். சில நேரங்களில் குடும்பத்தில் அமைதியின்மை நடைபெறும். முகத்தில் தேமல், பல்லு, கண் சார்ந்த பிரச்சனை, கிட்ட பார்வை சார்ந்த பிரச்சனை, இதையெல்லாம் கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி அதான் இந்த பிரச்சனை கொடுப்பாங்க. அதே மாதிரி இந்த பிரச்சனையிலேருந்து நமக்கு தீர்வும் வந்துடும் அப்படின்னு சொல்லலாம். எதுலையுமே கொஞ்சம் நிதானத்தோடு இருந்தீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. இந்த கடகத்துக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவான், நம்ம எல்லாரையும் போல ராகுவை முதல்ல சொல்லி கேதுவை ரெண்டாவதாக சொல்லலை, கேதுவை முதல்ல சொல்லி ராகுவை ரெண்டாவதாக சொல்லணும். ஓகேங்களா? எதுலையுமே நிதானம் தேவை. அந்த அமைப்பில் வந்து பார்த்தீங்கன்னா கடகராசிக்காரங்களுக்கு இந்த ரெண்டாம் இடத்துக்கு வரக்கூடிய கேது பகவான் வந்து ஓரளவுக்கு மட்டுமே நல்ல பலனை தருவார். முடிந்தவரை அமைதியாக இருப்பது நல்லது. நிதானம் தேவை. யார்கிட்டையும் வாக்குவாதம் பேசாமல் இருப்பது ரொம்ப நல்லது. இந்த பிரச்சனையிலேருந்து நீங்கள் ஓரளவுக்காவது வெளியில் வரணும் அப்படின்னா சிதம்பரம் நடராஜர் கோயில் வழிபாடு நன்மையை தரும் அப்படின்னு சொல்லலாம். ராகு ஒன்பதாம் இடத்துக்கு வரார். இது வரைக்கும் ஒன்பதாம் இடத்துல இருந்தவர் இப்போ எட்டாம் இடத்துக்கு வரார். எட்டாம் இடங்கிறது என்ன? நோய், எதிரி, கடன். சாரி, எட்டாம் இடத்துல வந்து ஆயில், திடீர் அதிர்ஷ்டம், திடீர் தனவரவு, புதையல், ஷேர் மார்க்கெட்டு, வெளிநாடு போகிற அமைப்பு, இது எல்லாமே எட்டாம் இடம். மரணம் கூட 8 தான். ஓகேங்களா? அதெல்லாம் நம்ம கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கலாம். சரி, ஒன்பதுல இருந்த கேது ராகு வந்து இப்போ எட்டாம் இடத்துக்கு வராரு. குருவின் பார்வையிலும் இருக்கிறார். இது உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய சேஃப்டி. நல்லா பாருங்க, திடீர் வருமானம் வரும், திடீர் அதிர்ஷ்டம் வரும், லாட்டரி யோகம் வந்து நிறைய பேருக்கு வந்து கிடைக்கும், புதையல் வந்து கிடைக்கும், மனைவி மூலியமா வருமானம் கிடைக்கும், கணவரால் இருந்தாலும் கூடுதல் வருமானம் வந்து கணவருக்கு கிடைக்கும். சாலையில் வாகனங்களில் போகும்போது கொஞ்சம் கவனத்தோடு போவது ரொம்ப நல்லது. தொடை சார்ந்த தொடையிலையும் ஆசன வாயுலையும் பிரச்சனை வரும். இந்த தொடையில் ஒரு சில பேர் கட்டி அல்லது தொடையில் இருக்கக்கூடிய எலும்பு ஏதாவது பிரச்சனை ஆகக்கூடிய விஷயம் இதெல்லாமே நடக்கும். ஆசன வாயு சார்ந்த பிரச்சனை, இந்த மூலம்லாம் சொல்கிறாங்க பாருங்க, அந்த மாதிரி பிரச்சனை வருவதற்கெல்லாம் கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது. இதனால் ஒரு பெரிய பாதிப்புகள் வராது. மன அழுத்தம் ஏற்பட்டு விலகிடும். அதே மாதிரி பணத்தால் மனக்கசப்பு வரும். யாருக்கு சார்? இந்த கடகராசிக்கு ராகு பெயர்ச்சி 9லேருந்து 8க்கு வரப்போறார், அவர் இதை தரப்போறாருன்னு அர்த்தம். அதே மாதிரி தகவல் தொடர்பால் மிகப்பெரிய ஆதாயம் இருக்கும். சுபகாரியமும் உங்கள் வீட்டில் நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ராகு வந்து ஒரு நல்ல பலனை தான் உங்களுக்கு கொடுக்குற மாதிரி தான். கேது கடகராசிக்கு கொஞ்சம் நல்ல பலன் வந்து குறைவாக கொடுத்தாலும் ராகு அதிகமான ஒரு நல்ல பலனை கொடுக்க இருக்கிறார். அதனால் நீங்கள் பெருசாக கவலைப்பட தேவையில்லை. சரி, அடுத்து விருச்சிக ராசிக்கு வந்துக்கலாம். இது இத்தனை காலம் 11இல் இருந்த கேது பகவான் தற்சமயம் 10ஆம் இடத்துக்கு வர்றார். 10ஆம் இடத்துல தொழில், ஜீவனம், கருமம், சரிங்களா, இது எல்லாமே இருக்குது. உயர்ந்த ரக உணவுகள் இது எல்லாமே 10. சரி, இதில் ஒரு 10ஆம் இடத்துக்கு வரும்போது என்ன பண்ணுறாருன்னு பார்க்கலாம். தொழிலில் மாற்றம் தருவார். தொழிலில் வந்து இழப்பு ஏற்படும். கால் வலி சார்ந்த பிரச்சனை வந்து தருவார். தடையை சந்தித்த பிறகு தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா காதல் வந்து நிறைவேறும். காதலும் இந்த அமைப்புக்குள்ளார நம்ம அது வந்து சொல்கிறோம். அதே மாதிரி நேரத்துக்கு சாப்பிட முடியாத சூழல் ஏற்படும். வயிறு சார்ந்த பிரச்சனைகள் வந்து ஏற்படும். ஏன்னா வயிறில் வந்து பார்த்திங்கன்னா இந்த அல்சர் பிரச்சனை, அந்த ஜீரண சக்தி சரியாக இல்லை, அதே மாதிரி இந்த குடல் சார்ந்த பிரச்சனைகள் இதெல்லாமே வருவதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா குழந்தை உருவாகும். நிறைய பேருக்கு குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை உருவாகும். குழந்தைங்களாலும் ஓரளவு நல்ல பயன் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. தொழிலில் அல்லது தொழிலால் மனக்கசப்பு ஏற்படும். கர்ம காரியங்களில் கலந்துக்கிற மாதிரி சூழல் வந்து உருவாகும் அப்படின்னு சொல்லுவான். இதற்கு வந்து நீங்கள் வந்து என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த விருச்சிக ராசிக்கு 11ஆம் இடத்துல இருந்த கேது பகவான் வந்து இப்போ 10ஆம் இடத்துக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா இவ்வளோ விஷயங்கள் எல்லாமே நடைபெறும். இதுலேருந்து நீங்கள் வெளியில் தப்பிச்சு வர்றதுக்கு, ஓரளவு தப்பிச்சு வர்றதுக்கு திருவண்ணாமலை கோயில் தீபத்தில் போய் இது பௌர்ணமி கிரிவலம் போயிட்டு வந்தீங்கன்னா அந்த பிரச்சனையெல்லாம் சரியாகும். சரி, 5இல் இருக்கக்கூடிய ராகு இப்போ 4ஆம் இடத்துக்கு வர்றார். ராகு பயிற்சி பார்த்தலாம் விருச்சிகத்துக்கு. அப்போ 5இல் இருந்த ராகு 4ஆம் இடத்துக்கு வர்றாரு. வீடு அமையும் சார், மனை அமையும், வாகனம் அமையும், சரிங்களா. தாயினுடைய உடல்நிலை வந்து சீராகும். கல்வி சார்ந்த செலவினங்கள் வந்து வரும். தாய் வழி உறவுகள் வந்து சுமூகமாக இருக்கும். வழக்கில் வெற்றி கிடைக்கும். குடுக்கல் வாங்கல் வந்து நல்ல லாபத்தை வந்து தரும். அதே மாதிரி சொத்து வந்து புதிய சொத்துக்கள் வந்து அமையும். அதே நேரத்தில் குழந்தைங்களுக்கு வந்து சுப விரயம் நடக்கும். குழந்தைங்களுக்கு வந்து அவங்க பேரில் ஒரு LIC போடுறது, அவங்களுக்கான ஒரு சேவிங்ஸ் பண்ணுறது, இதெல்லாமே ரொம்ப நல்ல ஒரு அமைப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. குழந்தைங்களுக்கு சுப விரயம் நடக்கும். LIC, chit funds, share market, MLM இது மூலிமா ஆதாயம் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆபரண சேர்க்கை உண்டாகும். சரிங்களா? நகையெல்லாம் வாங்குவோம் அல்லது நகைக்கான சீட்டெல்லாம் கட்டுவோம் அப்படின்னு அர்த்தம். பெரிய பாதிப்பு எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லலாம். விருச்சிக ராசிக்கு கேது ஒரு மாதிரியான பலன் கொடுத்தாலும் ராகு நல்ல யோகத்தை கொடுக்கக்கூடிய பலனை வந்து கண்டிப்பாக செய்வார். இதுக்கு இன்னும் கூடுதலாக எனக்கு யோகம் வேணும்னா நீங்கள் வந்து கும்பேஸ்வரரை வந்து வழிபட்டீங்கன்னா உங்களுக்கு மேலும் கூடுதல் நன்மை கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இறுதியாக மீனராசிக்கு வருவோம். இந்த மீனராசிக்கு 7இல் இருந்த கேது பகவான் தற்சமயம் 6ஆம் இடத்துக்கு வராரு. ரொம்ப நல்ல காலம் சார். வழக்கில் வெற்றி இருக்கும். சரிங்களா? அரசு வேலை தேர்வில் வந்து வெற்றி, அதாவது TNPSC, UPSC, railway exam, bank exam இதெல்லாம் எழுதினவங்களுக்கு கண்டிப்பாக வெற்றி பெற்று வேலை கிடைக்கும். நோயில் ஏதாவது ஒரு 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 பிரச்சனை, ஒரு வியாதிக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்துறவங்களுக்கும் நல்ல முன்னேற்றத்தை தரும். சுப கடன் அமையும். அதே மாதிரி அலைச்சல், எவ்வளோ அலைச்சல் தராங்களோ அந்த அளவு ஆதாயம் இருக்கும். தாய்மாமன் உறவுகளில் வந்து விரக்தி ஏற்படும். மனைவி சார்ந்த விஷயங்கள்லையும் வந்து விரயம் இருக்கும். அவ்வப்போது குடும்பத்தில் வந்து சலசலப்பு ஏற்படும். பூர்வீக பிரச்சனை வந்து சரியாகும். சேமிப்பு தொடங்கி நம்ம நீங்கள் வந்து பணத்தை சேமிச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா அதுலேயும் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஆதாயம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் சார். மீன ராசிக்கு இது வரைக்கும் 7இல் இருந்த கேது பகவான் தற்சமயம் 6ஆம் இடத்துக்கு வராரு. இந்த 6ஆம் இடத்துல கேது பகவான் வரும்போது இதெல்லாம் நடக்கும். இதிலிருந்து நீங்கள் ஒரு ஒரு நல்ல ஒரு அமைப்பு வந்து உங்களுக்கு வரும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி சொல்லலாம். சரி, அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா ஜென்மத்தில் இருந்த ராகு தற்சமயம் 12க்கு வராரு. யாருக்கு சார்? இந்த மீனராசிக்கு. அப்போ மீனராசிக்கு 12ஆம் இடத்தும்போது தூர தேசத்தில் வெற்றி, வெளிநாடு, வெளி மாநிலம், வெளி உறவுகள் இங்கே இருந்தெல்லாம் நமக்கு வெற்றி. அதே மாதிரி ஆதாயம் உண்டு. இவங்க இந்த அமைப்புலலாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஆதாயம் உண்டு. நல்ல முன்னேற்றம் உருவாகக்கூடிய சூழல் உருவாகும். கணவன் மனைவி இடையில ஒற்றுமை அதிகமாகும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஆகும். விசா வந்து கிடைக்கும். சரிங்களா? வெளிநாடு போகிறவங்களுக்கு வந்து விசா அப்ளை பண்ணிட்டு இருக்கிறவங்க கண்டிப்பாக விசா கிடைக்கும். ஆன்மீக பயணம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல வெற்றியை தரும். ஆன்மீக பயணம் போகக்கூடிய காலமாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. நிம்மதியான தூக்கம் வரும் சார். மெயினாக நிம்மதியான தூக்கம். இந்த நிம்மதியான தூக்கத்தை தேடி தான் சார் எல்லாமே ஓடிட்டு இருக்கிறோம். அதே மாதிரி கோபுர தரிசனங்கள் வந்து மிகுந்த புண்ணியம் உருவாகும். அந்த கோபுர தரிசனங்கள் வந்து பார்க்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். எல்லாத்துலேயுமே நன்மையை தரும். இந்த கூடுதல் நன்மையை வேணும் அப்படின்னா நீங்கள் திருச்செந்தூர் முருகன் வழிபாடு மேற்கொண்டீங்கன்னா உங்களுக்கு கூடுதல் நன்மை வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, இந்த பதிவில் வந்து பார்த்தீங்கன்னா 4 பகுதியாக போட்டிருக்கிறோம். இதை வந்து இறுதி பகுதி, 4வது பகுதி. இதில் கடகராசிக்கும் விருச்சக ராசிக்கும் மீனராசிக்கும் கேது போனால் எப்படி, ராகு போனால் எப்படி அப்படி ராகு கேது பெயர்ச்சிக்கு தனித்தனியாகவே நம்ம வந்து சொல்லப்பட்டிருக்கோம். இதெல்லாமே பொதுவான விஷயங்கள் தான். உங்களுடைய பொதுவான ஜாதகத்தில் கும்பத்திலையும் சிம்மத்திலையும் கிரகம் இல்லைன்னா நீங்கள் அதிர்ஷ்டசாலிகள். கும்பத்திலையும் இப்போ கும்பத்தில் கிரகம் இருக்கிறத பற்றி பிரச்சனை கிடையாது. ராகு அந்த கிரகத்தோடு இணையும் போது அந்த கிரகத்தினுடைய காரகத்துவமை அதிகப்படுத்துவார். குருவின் பார்வையில் இருக்கும்போது ஒரு நன்மை ஏற்படும். ஆனால் சிம்மத்தில் ஒரு கிரகம் இருக்கும்போது அந்த சிம்மத்தில் குறிப்பாக சூரியர் சந்திரர்கள்லாம் இருக்கும்போது தாய்க்கும் சரி தந்தைக்கும் சரி ஒரு பிரச்சனை வந்து கொடுத்துருது. எந்த கிரகம் இருந்தாலும் சரி அந்த கிரகத்தினுடைய காரகத்துவ ரீதியாக நமக்கு பாதிப்பு வந்து வந்தே தீரும் என்பது நம்மளுடைய பிறப்பு ஜாதகத்தில் ஒரு நிதர்சனமான உண்மைன்னு சொல்லி நம்மளுடைய Online Astro Trichy TV புதுசாக பார்க்குறவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்க, தொடர்ச்சியாக நம்மளுடைய வீடியோ பாருங்கள். புரியுதுங்களா? நம்ம வந்து மிக விரைவில் இன்னும் ஒரு வாரம் 10 நாளுக்குள்ளாரையே குரு பெயர்ச்சி பலன்களும் ஓகேங்களா, அதுவும் இதே மாதிரி மூணு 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 ராசியாக பிரித்து போடலாம். அதில் கடகம், விருச்சிகம், மீனம் இந்த 3 ராசிக்கும் கடைசியாக போடாமல் இடையிலேயோ அல்லது முன்னாடியோ போட்டுடலாம்னு சொல்லி இந்த வீடியோ பதிவை இந்த அளவில் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.